நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு அரிவாள்மனை பூண்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அரிவாள்மனை பூண்டோட செடி. இதோட தாவரவியல் பேர் சீட்டா அக்யூட்டான்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமாக தரிசு நிலங்களில் பார்த்தீங்கன்னா புதர் போல் மண்டி இருக்கக்கூடிய செடி இந்த செடி. அது மட்டும் இல்லாமல் நடைபாதைகளில் காலி இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த செடியை பார்க்கலாம். இதோட இலை அமைப்பை பார்த்தீங்கன்னா அரிவாள் மனை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பூக்கள் சிறு பூக்களாக மூக்குத்தி மாதிரி மஞ்சள் கலர் பூக்களை பூக்கக்கூடியது. இதோட வேர் ரொம்ப இது செடியை ஈஸியாக பிடுங்கி எடுக்கிறது கஷ்டம், ரொம்ப ஸ்ட்ராங்கான வேராக இருக்கும் இது. இந்த செடி நா நார்மலாக விவசாயிகள் அவங்க கை காலில் அடிபடுறப்ப மண்வெட்டி வச்சு வெட்டும் போது மற்ற அரிவாள் போன்ற உபகரணங்களில் உபயோகிக்கும் போது ஏற்படுற அடிபட்ட இடத்துல இந்த இலையை கசக்கி அந்த சாறை விடுவாங்க. அதனால காயங்கள் வேகமாக ஆறிடும். அடிபட்ட இடங்களில் ரத்தம் ரொம்ப சீக்கிரமாக உறைஞ்சிரும், அதிக பிளட் லாஸ் ஆகாது. நண்பர்களே, இந்த அரிவாள் மனை பூண்டு, சீட்டா அக்யூட்டான்னு சொல்லக்கூடிய அரிவாள் மனை பூண்டு, அதோட வேர் ஒரு பத்து கிராம் வரைக்கும், அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்து லேசாக இடித்து போட்டு நீரிட்டு வேக வச்சு பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இது வந்து பித்த பித்தப்பை கற்களை இது கரைக்கக்கூடியது. ஆண் மலட்டுத்தன்மையை இது சரி செய்யக்கூடியது. ஆண்களுக்கு விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது. ஆண் குறி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது. எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. அந்த எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் இதை இந்த வேரை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால சரியாயிரும். நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டு, சீதா கீட்டான்னு சொல்லக்கூடிய அரிவாள்மனை பூண்டோட இலைகளை விளக்கெண்ணெயிட்டு வதக்கி நெறிக்கட்டிகளில் ஏற்படுற வீக்கங்களில், சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கங்கள் மேலே வச்சு கட்டிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். இதே இதை யானைக்கால் வீக்கங்களில் வச்சு கட்டிட்டு வரனாலையும் யானைக்கால் வீக்கம் சரியாகும்.
நண்பர்களே, இதே கலவையை ஒரு ஒரு கரண்டி மட்டும் விளக்கெண்ணெயோட இலை சேர்த்து அரைத்து லேசாக சூடு செய்து ஒரே ஒரு கரண்டி மட்டும் உள்ளே சாப்பிட்டுட்டு வரனால வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டோட இலைகள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி அந்த செடி இதோட இலைகள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காய்ச்சல் இருக்கும்போது குடிச்சிட்டு வரும்போது காய்ச்சல் சரியாகும். பித்தப்பை கற்களை இது கரைக்கக்கூடியது. சிறுநீரகத்திலையும் மலக்குடல்லையும் தங்கியுள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. நரம்பு மண்டலத்துக்கு பலம் கொடுக்கக்கூடியது. ஆண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டு ஒற்றை தலைவலிக்கு ஒரு நல்ல மருந்தாகும். சாதாரண தலைவலிக்கும் நல்ல மருந்தாகும். ஒரு கைப்பிடி இலையை அரிவாள்மனை பூண்டோட இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகை இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஒற்றை தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. தலைவலி, ஒற்றை தலைவலி இருக்கும்போது காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் கை காலில் மெட்டல்னால், உலோகங்களால் நம்ம கடப்பாறை, மண்வெட்டி, அருவாள் போன்றவற்றால் ஏற்படும் காயங்களுக்கு உள்மருந்தாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டு, பனங்கற்கண்டு, பூண்டு, மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால தேவையில்லாத நச்சுக்கள், ப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, நம்ம உடம்புல தேங்கி தேங்கி உள்ள நம்ம சாப்பிட்ற உணவில் காற்றில் வர்ற நச்சுக்கள் நம்ம உடம்புல தேங்கி இருக்கும். அப்படிப்பட்ட தேவையில்லாத நச்சுக்கள், புற்றுநோய் நச்சுக்கள் அவைகளை எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியது. தொடர் தலை தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டோட செடி பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட செடி ஒரு அந்த செடியில் பூக்கள் மஞ்சள் நிறத்தில் மூக்குத்தி மாதிரி இருக்கும். அந்த பூக்களை ஒரு இருபது பூக்கள் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி பல் வலி இருக்கும் போது, பல் ஈறு வீக்கம், பல் ஈறுகளில் ரத்தம் கசிக்கிறப்ப இந்த இருபது பூக்களை நீரிட்டு காய்ச்சி வாய்க்கு கொப்பளிச்சிட்டு வரனால பல் ஈறு வீக்கம் சரியாகும். பல்கள்லேருந்து ரத்த கசிவு ஏற்படுறது சரியாகும். நண்பர்களே, அரிவாள்மனை பூண்டோட இலைகளை எடுத்து அரைச்சி பசையாக்கி மூட்டு வலிக்கு பூசிட்டு வரனால மூட்டு வலி சரியாகும். நண்பர்களே, சீட்டா அக்யூட்டா அரிவாள் மனை பூண்டோட இலைகளை ஒரு ஐந்து இலைகளை அப்படியே மென்று தின்னாலும் சரிதான், அது இல்லாட்டினா அந்த இலைகளை சாறு எடுத்து ஒரு பத்து எம்எல்லேருந்து இருபது வரைக்கும் இருபது எம்எல் எம்எல் வரைக்கும் தினசரி குடிச்சிட்டு வந்தாலும் மேக நோய்கள், பால்வினை ஒழுக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற வெள்ளை ஒழுக்கு சரியாகும்.